வாசக தோழமைகளுக்கு வணக்கம். Vattiyum Mudhalum -ராஜுமுருகன். அத்தியாயம் 51. நம்ம ஒர்க்கு தாங்க நமக்கு விளம்பரம். ஒரு விளம்பரம். கரகாட்டக்காரன் படத்தில் செந்தில் சொல்கிற இந்த டயலாக் வெறும் காமெடி அல்ல என்பதை பல சந்தர்ப்பங்களில் உணர்ந்திருக்கிறேன். அருணகிரி அவர்களை பார்த்ததும் அப்படியான சந்தர்ப்பம்தான். கும்பகோணத்தின் ஒரு தெரு ஒன்றில் பழைய ஓட்டுக்கட்டு வீட்டின் திண்ணையில் அவரை சந்தித்தேன். வீடு முழுக்க உடைந்த மரப்பெட்டிகள் குவிந்திருந்தன. கொள்ளைக்கட்டில் பழைய சோடா மிஷின்கள் இரண்டு சிதிலமாகி நின்றன. சாவதற்கு முந்தைய நாள் கொள்ளைக்கட்டு கயிற்றுக்கட்டிலில் ஜம்பு தாத்தா படுத்திருந்தது ஒரு கணம் நினைவில் கிளிக் அடித்தது. 15 வருடங்களுக்கு முன்பு இதே வீட்டுக்கு வந்த பொழுது எப்படி இருந்தது? கூடம் முழுக்க பன்னீரும் ரோஜாவுமாக ஒரு வாசனை. தடதடவென மிஷின்கள் ஓடிக்கொண்டே இருக்க குறுக்கும் மறுக்குமாக ஆட்கள் ஓடிக்கொண்டே இருந்த சித்திரம். ஜரிகை வேட்டியில் வாய் நிறைய வெத்தலையும் ஜவ்வாது வாசமுமாக நடுக்கூடத்தில் நின்று சைகையில் மிரட்டி கொண்டிருக்கும் அருணகிரி ஐயாவின் ஆகிருதி எதுவும் இன்று இல்லை. இந்திய சுதேசி சிறுதொழிலின் ஒட்டுமொத்த இன்றைய சித்திரம் போல் இருந்தது அந்த வீடு. அருணகிரி ஐயாவின் சோடா கலர் பன்னீர் சோடா என்றால் சுத்துப்பட்டில் அவ்வளவு பிரபலம். ஒரு காலத்தில் தஞ்சாவூர், கும்பகோணம், நாகப்பட்டினம் வரைக்கும் வியாபாரம் அள்ளும். கோயில் கோபுரம் போட்டு பக்கத்தில் ஒரு ரோஜா பூ வரைந்த ஸ்டிக்கர்கள் ஒட்டப்பட்ட பன்னீர் சோடா கிடைக்காத கடை இருக்காது. வெற்றிலையை குதப்பிக்கொண்டே திண்ணை தூணில் சாய்ந்தபடி, நீ இந்த சோடாவை எங்கேயும் குடிக்க முடியாது. காவேரி தண்ணிக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்கு. கோரையாத்து தண்ணின்னா இன்னும் விசேஷம். அதானே நம்ம ஸ்பெஷலு என்பார் அருணகிரி ஐயா. இப்போது அந்த கம்பெனியே இல்லை. அழுக்கு வேட்டியும் துண்டுமாக ஐயாவை பார்க்கவே மனதிற்கு ஒரு மாதிரி இருந்தது. கம்பெனியை விடு, இன்னும் கொஞ்ச காலத்துல காவேரியே இல்லாம போயிருமோன்ல பயமா இருக்கு. வர்றப்போ பாத்தியா கம்முநாட்டி பசங்க மணலா அள்ளி எப்படி கட்டாந்தரையா கிடக்குதுன்னு. பெருமூச்சு விட்டபடி சிரித்த அருணகிரி ஐயாவிடம், கம்பெனி என்னாச்சுங்க என்று கேட்டேன். அவர் முகம் ஏதேதோ உணர்ச்சிகளுக்கு போனது. எல்லாம் போயிருச்சு தம்பி என்றவர் கொள்ளை பக்கமாக அழைத்து போனார். சிதிலமான மிஷின்களுக்கு பக்கத்தில் போய் உட்கார்ந்து கொண்டு ஏதேதோ பேசினார். கடைசியாக சொன்னார், தம்பி இது விளம்பர உலகம். டெண்டுல்கர், டோனி, விஜய், சூர்யான்னு எல்லா பயல்களும் தினம் தினம் வந்து பெப்சி குடி கோக்கு குடின்னு ஆடுறான் பாடுறான் உருண்டு புரளுறான். இந்த பய மக்க அதை கேட்குமா? இந்த அழுக்கு வெட்டி அருணகிரி சொல்றதை கேட்குமா? நாம என்ன செஞ்சோம்? இந்த பாபநாசம் பக்கம் மோட்டார் செட்டு சோத்துல எழுதி வச்சது தான் ஜாஸ்தி. கொமரிமுத்துவை கொண்டாந்து விளம்பரம் சொல்றதுக்கு கூட திராணி கிடையாது. பெரும் முதலாளி இல்லையப்பா. எல்லா பயலும் இங்கிலீஷ் கம்பெனி ஐட்டத்துக்கு போயிட்டான். நம்ம வியாபாரம் அப்படியே படுத்துக்கிருச்சு. ரெண்டு பிள்ளைகளும் குடும்பத்தோட சூரத்துக்கு துணி வியாபாரம் பண்ண போயிட்டானுவோ. நான் இப்படியே இந்த வீட்டுல ஒண்டிக்கிட்டேன். தூங்குனா காதுக்குள்ள லொட லொட லொடன்னு சோடா மிஷின் ஓடுற சத்தமாக கேட்குது. எவ்வளவு நாளைக்குன்னு பார்க்குறேன்.
அங்கிருந்து திரும்பும் போதுதான் தோன்றியது, அவர் சொன்னது எவ்வளவு உண்மை. நம் ஒவ்வொரு நாளும் எவ்வளவு விளம்பரங்களால் எத்தனை எத்தனை விளம்பர முகங்களும் குரல்களும் நம்மை ஆக்கிரமித்துக் கொள்கின்றன. காஃபி டீயில் இருந்து கட்டில் மெத்தை வரைக்கும் எதை வாங்குவது, எப்படி வாழ்வது என எல்லாவற்றையும் விளம்பரங்கள் தான் தீர்மானிக்கின்றன. இந்த தேசமே விளம்பரங்களில் மயங்கி ஸ்பான்சர்களில் தான் இயங்குகிறது. காலையில் கண்ணை கசக்கும் பொழுதே கார்த்தியும் காஜல் அகர்வாலும் ஒரு காஃபியை சிபாரிசு செய்கிறார்கள். மட்ட மத்தியானம் டிவியை போட்டால் manager Krishnamurthy, Delhi Ganesh, home sweet home Divyadharshini எல்லாம் செங்கல்பட்டு தாண்டி நின்று கொண்டு பிளாட் வாங்க சொல்லி டார்ச்சர் செய்கிறார்கள். சாயங்காலமாக புதுப்படம் போடுகிற சாக்கில் 10 நிமிடத்திற்கு ஒரு தடவை 3 விஜய் மொபைலில் பேசி, சரத்குமார் வேட்டி கட்டி நடந்து, தனுஷும் விமலும் ஹேர் ஆயில் தடவி, அஞ்சலியும் தமன்னாவும் குத்து டான்ஸ் ஆடி, ஏண்டா வீட்டில் இருக்கீங்க, ஷாப்பிங் போங்கடா என வேப்பிள்ளை அடிக்கிறார்கள். நடுநடுவே புரட்சி போராட்டம் என பிரபு நகைக்கடைக்கு பண்ணுகிற விளம்பரத்தில் சேகுவேரா பகத்சிங்குக்கு எல்லாம் டவுசர் கிழிகிறது. ஊரே தூங்குகிற மிட் நைட்டில் பார்த்தால் தாடை வீங்கிய சஃபாரி பாட்டி ஒருவர் வீரிய லேகியத்துக்கு விளம்பரித்துக் கொண்டிருக்கிறார். இன்னொரு சேனலில் கொழுத்த டாக்டர் ஒருவரும் கருத்த காம்பேரும் இதாங்க அமுக்குரா லேகியம் என கடுப்படிக்கிறார்கள். பின்னிரவுக்கு பின்னும் ஒரு வெள்ளைக்காரிக்கு சித்தாதரி பேட்டை பெண்ணை டப்பிங் பேசவிட்டு வீட்டு பொருட்களை விற்று கொண்டிருக்கிறார்கள். தொப்பையை குறைக்க டிப்ஸ் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். உச்சக்கட்டமாக சிட்டி முழுக்க ஸ்னேகா பிரசன்னா பிரிவுக்கு என்ன காரணம் என போஸ்டர் அடித்து ஒட்டியிருந்தார்கள். இருக்கிற பிரச்சனையில் இதுவேறா என எனக்கு போஸ்டரை பார்த்ததுமே வியர்த்தது. சொல்லி வைத்தது மாதிரி, என்ன பாசு ஸ்னேகா பிரசன்னா பிரிஞ்சிட்டாங்களா? மேட்டர் நிஜமா பொய்யா? என்ன பிரச்சனையா? நீ சினிமாக்காரன் தானே தெரியும்ல என அடுத்தடுத்து ஃபோன்கள். இதெல்லாம் எதுக்குறா என்கிட்ட கேட்குறீங்க? சினிமாக்காரன்னா ஸ்னேகா பிரசன்னா வீட்டில் செக்யூரிட்டி ஆவாடா இருக்கேன்? நானே பல பல பிரச்சனையில சுற்றிக்கிட்டு இருக்கேன். 108 ஃபோன் பண்ணி கேளுங்கடா என கடுப்பானேன். என் அண்ணிதான் சாப்பிடும் பொழுது சொன்னார், தம்பி அது ஆடி மாதம் வருதுல்ல, அதுக்குத்தான் விளம்பரத்துக்கு அப்படி போட்டிருக்காங்க. எனக்கு இதெல்லாம் யாரு எங்கே உட்காந்து யோசிக்கிறது என ஆச்சரியமாக இருந்தது. அதன் பிறகு மொத்த மீடியாவும் ஸ்னேகா பிரசன்னாவை சுற்றி வளைத்து இந்த விளம்பரத்தை பற்றி கேள்விகள் கேட்க, அவர்களும் ஏகப்பட்ட விளக்கங்கள் கொடுக்க அது செம ஹிட். எனக்கு எதற்கு இவ்வளவு விளக்கங்கள் என தோன்றியது. இதற்கான பதிலை எல்லாம் அன்றே ஒரே வரியில் சொல்லிவிட்டானே தானே தலைவன் செந்தில். ஒரு விளம்பரம். 20 வருடங்களுக்கு முன்பு வரை அம்பாஸ்டர் காரில் மைக் கட்டி கொண்டு வருவதுதான் எங்கள் ஊரின் அதிகபட்ச விளம்பர யுக்தி. அப்படி MA Tamil படித்த அண்ணன் சரவணனை மகாராஜா சில்க்ஸுக்கு பிராண்ட் அம்பாஸ்டராக போட்டார்கள். மகாராஜா சில்க்ஸ், தென்றலின் முதல் வரி, வசந்தத்தின் முகவரி, மகாராஜா சில்க்ஸ் என கரகரவென கவிதை எழுதி மைக்கில் கூவியபடி அண்ணன் கோ வரும். நாள் முழுக்க கவிதையாக பொழிந்துவிட்டு ராத்திரி 150 ரூபாய் பணமும் சாந்தி கடை பரோட்டாவுமாக முடியும் அந்த செஷன்.
ஜெமினி சர்க்கஸ், குட்டி யானையின் சாகசம் காணத் தவறாதீர்கள். திலகர் திடலில் மாலை 6 மணி முதல் குடும்பத்தோடு கண்டு களிக்க ஜெமினி சர்க்கஸ் என அடுத்த ரவுச ஆரம்பிக்கும். உலகம் சுற்றும் வாலிபன் படம் வந்தப்பெல்லாம் ஆட்டோல மைக் கட்டிக்கிட்டு உங்க மாமன் தான் சுத்துனான். ஊருக்கு ஊர் நோட்டீஸ் போட்டே வெள்ளி விழா பார்த்தாங்கல்ல. ஆட்டுக்கார அலமேலு வந்தப்போ ஊர் ஊரா அந்த ஆட்டை கொண்டு வந்தாங்க. கும்பகோணம் விஜயால கொண்டு வந்து நிப்பாட்டினப்போ அப்படி ஒரு கூட்டம். கூலிக்காரன் வந்தப்போ விஜயகாந்த் வண்டி இழுக்கிற மாதிரி தங்க கலர்ல சிலை செஞ்சு தேட்டருக்கு தேட்டர் வச்சாங்க. ஆடி வெள்ளிக்கு எங்க பார்த்தாலும் அம்மன் சிலையா வச்சாங்க. இப்பெல்லாம் அந்த ஹீரோ ஹீரோயினே தேட்டர் தேட்டரா வந்தா கூட பார்க்க ஜனம் வாரமாட்டேங்குது. அதான் டிவியில எப்போ பார்த்தாலும் விளம்பரமா பார்த்துக்கிட்டு கிடக்குல்ல என்றார் ரவி சித்தப்பா. உண்மைதான், இப்போதெல்லாம் விளம்பரங்கள் சீப்பட்டு விட்டன. ஊரில் குழந்தை பிறந்த நாள், பூப்புனித நீராட்டு விழா தொடங்கி எழவு வரைக்கும் எல்லாவற்றுக்கும் பிளக்ஸ் பப்ளிசிட்டி பின்னி பிரிக்கிறது. லோக்கல் கேபிளை திறந்தால் புலி உருமுது புலியுருமுது பாடல் பின்னணியில் ஒருவர் நடந்து வர அண்ணனுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்று விளம்பரம் செய்கிறார்கள். மாசமா 6 மாசமா பாடலில் இருவர் கைகோத்து நிற்க கல்யாண வாழ்த்து சொல்கிறார்கள். இன்னொரு பக்கம் நெட்டில் மொபைலில் ஷூட் பண்ணி தெருமுக்கில் எடிட் செய்யப்பட்ட ஏகப்பட்ட வீடியோக்களை ஏற்றி கேப் விடாமல் ரகரை பண்ணுகிறார்கள். ஆளாளுக்கு விளம்பரத்தில் இறங்கிவிட்டதால் பலருக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. அதனாலேயே கிசு கிசு கிளப்பி விடுவது, லிப்கிஸ் அடிப்பது, அரை நிர்வாண போஸ்ட் கொடுப்பது என விளம்பரங்களின் எல்லை எகிரிக்கொண்டே இருக்கிறது. சென்னை வந்த புதிதில் வேலை இல்லாததால் ஓவியரான செல்வம் சித்தப்பாவை பார்க்க தினமும் போய்விடுவேன். சித்தப்பா விளம்பர பேனர் கம்பெனி ஒன்றில் வேலை பார்த்து கொண்டிருந்தார். அப்போது கோடிங் எல்லாம் தடையில்லை. கையால் விளம்பர போர்டுகள் எழுதும் வேலைகளுக்கு கிட்டத்தட்ட இறுதிக்காலம் கட்டம் வந்துவிட்டது போல் இருந்தது. மவுண்ட் ரோட்டில் மிகப்பெரிய ஹோர்டிங் ஏற்றி சாரம் கட்டி நள்ளிரவில் 4-5 பேர் தொங்கியபடி வரைந்து கொண்டு இருப்பார்கள். எனக்கு அந்த காட்சியை பார்க்கும் கணம் பக்கென்று இருக்கும். உடல் முழுக்க பெயிண்டோடு அதிகாலையில் கீழே இறங்கி கையை துடைத்து கொண்டு இருப்பவர்களை அவ்வளவு ஆச்சரியமாக பார்த்திருக்கிறேன். அந்த வழியாக வரும்பொழுது பல பலவென அந்த பலகை நிற்பதையும் ஏராளமான விழிகள் அதை பரவசமாக பார்த்து போவதையும் காணும் பொழுது ஒவ்வொரு விளம்பரத்துக்கு பின்னும் இருக்கும் பெயர் தெரியாத உயிர்களை நினைத்துக் கொள்வேன். அப்புறம் எல்லாம் கம்ப்யூட்டர் மயமாக மாறிவிட்டன. சிப்பி டெய்லர் போர்டில் மைக்கேல் ஜாக்சனை அவ்வளவு நளினமாக வரைந்து வைத்தவரும், மணி சலூன் போர்டில் ரகுவரனை தேர்ந்தெடுத்து வரைந்து வைத்தவரும், நளினி சிக்ஸ் மாதவி முகத்தை உதட்டுச் சுளிப்போடு அப்படி ஒரு காவியமாக வரைந்து வைத்தவரும், விடியல் இசையகத்துக்கு ராஜாவையும் ரகுமானையும் கருப்பு வெள்ளை ஹார்மோனிய கட்டைகளோடு வரைந்தவரும் இப்போது எங்கிருக்கிறார்கள்? என்ன செய்கிறார்கள்?
நம் ஒவ்வொருவருக்கு உள்ளும் ஒரு பவர் ஸ்டார் இருக்கிறார். அவரின் எல்லைக்கு உட்பட்டு ஏதேனும் ஒரு விளம்பரம் எல்லோருக்கும் தேவைப்படுகிறது. அடிக்கிற கலரில் பூ போட்ட சட்டை போட்டு கொண்டு போவதில் இருந்து கன்னத்தை மறைத்து திடீர் என விருமாண்டி மீசைக்கு ட்ரை பண்ணுவது வரை ஏதேனும் கவன ஈர்ப்பு தேவைப்படுகிறது. நடு ரோட்டில் நாய் குரைக்கிற மாதிரி பைக் ஹாரன் வைத்துக்கொண்டு பறக்க வைக்கிறது. ஒவ்வொரு நகத்துக்கும் ஒவ்வொரு கலரில் நகப்பாலிஸ் போட்டு லோ ஹிப்பில் பெல்லி ஸ்டட் போட வைக்கிறது. உப்பு பெறாத விஷயத்தை எல்லாம் மணிக்கணக்கில் பேச வைக்கிறது. புதிதாக லான்ச் ஆகியிருக்கிற மாமரத்து மாரியம்மனை பிரபலமாக்க மரமெல்லாம் பால் வடிவதாக கிளப்பிவிட வைக்கிறது. கடவுள் வரைக்குமே ஒரு பவர் ஸ்டார் டச் தேவைப்படுகிறது. திறமையெல்லாம் விடுப்பா, அவன் மார்க்கெட்டில் புலி கரடி. அரை மணி நேரம் பேசினான்னா அவனையே வித்துருவான். விளம்பரம் பண்ணிக்கிறவன் தான் தடதடான்னு முட்டி தூக்கிட்டு போயிட்டே இருக்கான் என புலம்பும் எத்தனை நண்பர்கள் இருக்கிறார்கள். இங்கே மரம் நடுவதை சொல்வதற்கு கூட விளம்பரங்கள் வேண்டியிருக்கிறது இல்லையா? ஒரு முறை திருவண்ணாமலை போயிருந்த பொழுது மலை உச்சியில் குடிசை போட்டு வசிக்கிற நாராயணசாமியை பார்க்க நண்பர் அழைத்து போனார். 7-8 கிலோமீட்டர் போல மூச்சு இறக்க ஏறி அவர் குடிசையை நெருங்கும் பொழுது எங்களை நோக்கி சரேல் சரேல் என கற்கள் பறந்து வந்தன. தெரித்து ஓடி பதுங்கிக் கொண்டோம். சாமி கோபமா இருக்குங்க, இருங்க என்றார் நண்பர். கொஞ்ச நேரம் கழித்து படுத்த வாக்கில் நகர்ந்து போனோம். எங்களை கண்டதும் பயங்கர கோபமாகி, டேய், உங்களையெல்லாம் பார்க்க வேணாம்னு தானே இங்கே வந்து உட்கார்ந்துருக்கேன், எதுக்கு வர்ற, போ போயிரு என சாமி கத்தினார். மறுபடி அவர் கற்களை வீச கொண்டு போயிருந்த ஆப்பிளை உருட்டி விட்டு ஓடி வந்தோம். சாமி அப்படித்தான், யாரையும் பார்க்க விரும்ப மாட்டாரு. அவர்கிட்ட திட்டு வாங்கினதே பெரிய விஷயம் என்றார் நண்பர். விளம்பர வெளிச்சமே வேண்டாம் என ஓடி ஒளிகிறவர்களுக்கும் விளம்பரம் கொடுத்து கொண்டே இருக்கிறது இந்த உலகம். சிதம்பரம் பக்கம் காரில் போய்க் கொண்டிருந்த பொழுது, இங்கே ஒரு பாட்டி இட்லி சுட்டு விற்கும், செம ஃபேமஸ், வா போவோம் என ஒரு நண்பர் அழைத்து போனார். போனால் தெரு ஓரமாக ஒரு பாட்டி இட்லி சுட்டு விற்க எக்கச்சக்க கூட்டம் கும்மிக் கொண்டு இருந்தது. இந்த ரூட்ல போறவங்க வர்றவங்க எல்லாரும் இங்கே வந்துருவாங்க, எப்படியோ இந்த ருசி பரவி சென்னை வரைக்கும் பாட்டி ஃபேமஸ் ஆகிருச்சு என்றார் நண்பர். இப்படித்தான் ஒரு முட்டுச்சந்தில் டாக்டர் அருண் பிரசாந்த் நடத்தும் சின்ன கிளினிக்கில் அவ்வளவு கூட்டம் எப்போதும் காத்திருக்கும். ஒரு முறை பஸ் ஸ்டாண்டு ஸ்கிரீன்களில் போடுவதற்கு ஒரு விளம்பரம் எடுக்கலாமா என அவரிடம் கேட்டதற்கு சொன்னார், அதெல்லாம் வேணாம்ங்க, நம்ம வேலை நல்லா இருந்தா எல்லாரும் வருவாங்க, இங்க இருக்கிறவங்க எல்லாம் விளம்பரம் பார்த்துட்டா வந்தாங்க, நம்ம ஒர்க்கு தாங்க நமக்கு விளம்பரம். அன்றைக்கு கோட்டூர்புரத்தில் இருந்து ஆட்டோவில் வந்து கொண்டிருந்த பொழுது வழியில் மெட்ரோ ரயில் வேலைகளுக்காக போட்டிருக்கும் இரும்பு பலகையெல்லாம் போஸ்டர்கள். அதில் இருந்த வாசகங்களை பார்த்ததும் ஃப்ரீஸ் ஆகிவிட்டேன். கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, 1,00,000 கோடி ஊழல் சதியை உடைத்துவிட்டு வெளிவந்த அண்ணனே என அடிக்கப்பட்ட போஸ்டரில் கோட் சூட்டில் அந்த அரசியல் புள்ளி நீங்களும் வெல்லலாம் 1 கோடி சூர்யா மாதிரி இருக்கிறார். உடனடியாக செந்திலின் கீச்சி குரல் கேட்டது. ஒரு விளம்பரம்.
அத்தியாயம் 51 நிறைவுற்றது. எழுத்தாளர் ராஜு முருகனின் வட்டியும் முதலும். அத்தியாயம் 52. மாற்றத்தின் வெளிப்பாடு. TR ரசிகர்களும் ராமராஜன் ரசிகர்களும் இப்போது என்ன செய்கிறார்கள்? அவர்களின் மன ஓட்டம் எப்படி இருக்கும்? இப்படி ஒரு கேள்வி திடுதிப்பென்று என் மண்டைக்குள் உதித்து குதித்தது. உச்சக்கட்ட மனக்குழப்பத்தில் இருக்கும் பொழுதுதான் இப்படிப்பட்ட வினோத ரசமஞ்சரிகள் மண்டைக்குள் நிகழும். பிரணாப்ஜி இப்போ என்ன பண்ணிட்டு இருப்பாப்ல? குஷ்புவோட ஃபியூச்சர் பிளான் தான் என்ன? அஜித் அதிமுகவை டைம் பார்த்து கைப்பற்றிடுவான்னு ஒரு பேச்சு இருக்குதே, அப்படியும் நடந்துருமோ? ஆஸ்கார் வாங்கின செகண்ட்ல ரகுமான் என்ன ஃபீல் பண்ணியிருப்பாரு? 100வது செஞ்சுரிக்கான அந்த பாலை அடிச்சப்போ சச்சின் என்ன நினைச்சிருப்பாரு? சாக போற செகண்ட்ல சிலுக்கு மனசுல என்ன இருந்திருக்கும்? ஒபாமா ஆளுங்க வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சதும் பின்லேடன் என்ன செஞ்சிருப்பாரு? மைக்கேல் ஜாக்சனோட முகம் கடைசியா எப்படி இருந்திருக்கும்? சுனாமியால எவ்வளவு உயரம் இருக்கும்? செண்பக அருவிக்கு மேல ராஜநாகம் இருக்குன்னு சொன்னானே கலீலு, அது எப்படி இருக்கும்? பெண்குவின்லாம் என்ன சாப்பிடும்? இப்படி எழும் அனாமத்து கேள்விகளின் வரிசையில்தான் மேற்சொன்ன TR கேள்வியும் எழுந்தது. ஆனாலும் இந்த கேள்வி ஓர் அற்புதமான எபிசோடுக்கான தொடக்கமாகவே பட்டது. அன்றைக்கு இரவே பஷீரிடம் தனபாலின் நம்பரை வாங்கி போன் அடித்தேன். டேய், எத்தனை வருஷம் ஆச்சுடா? காமராஜர் ஹால் பக்கம்தான் என் டிராவல்ஸ் ஆஃபீஸ், வாடா என்றார் தனபால் உற்சாகமாக. அவரை பார்ப்பதற்கு முன் ஒரு பிளாஷ்பேக் போற்றலாம். அப்போது தனபால் தீவிரமான TR ரசிகர். அவரது அடையாளமே அதுதான். வாடா என் மச்சி, வாழக்கா பச்சி, ஓ உடம்ப பிச்சி என கையை சுழட்டி சுழட்டி பேசுவார். பூவாங்கி வந்த நேரம் என் பொண்ணுரதம் என உச்சக்கட்ட ஃபீலிங்ஸில் பாடுவார். சாதாரணமாகவே தலையை கோதிக்கொண்டு ஏண்டா பேசல, எதுக்குடா பேசல என வானத்தை பார்ப்பார். டிகிரி காலம் முடித்துவிட்டு சில பல அரியர்களோடு வெட்டியாக சுற்றி திரிந்தவர் ஒரு நாள் அப்பாவோடு சண்டை போட்டுக்கொண்டு கையில் பெட்டியோடு இளைஞர் மன்றம் நடந்த தாசின் நெல்லிக்கடையிலே வந்து தங்கிவிட்டார். எதற்கு எடுத்தாலும் ரைமிங்கில் பேசிக்கொண்டு TR மாதிரியே தான் தெரிவார். என் தலைவன்டா என்பார் எப்போதும் ஆவேசமாக. சின்ன விஷயத்துக்கெல்லாம் பொசுக்கென்று கண்ணீர் விட்டு அழுது விடுவார். டீ குடிக்க போகும் பொழுது விட்டு விட்டு போனதற்கு எல்லாம் இனிமே பேசாதடா, அவ்வளவுதான், உறவு இல்லை என உச்சக்கட்ட உணர்ச்சிகளை பெருக்குவார். ஊரில் இருக்கும் தங்கச்சியை நினைத்து டைரியில் பக்கம் பக்கமாக கவிதை எழுதுவார். எப்போது தனபாலை நினைத்தாலும் நானும் உந்தன் உறவை என கையில் ரத்தத்தோடு கண்ணாடி கதவை முட்டுகிற டிஆரின் விஷுவல் தான் நினைவுக்கு வரும். அதன் பிறகு திருப்பூர், பெங்களூரு, சென்னை என தனபாலின் வாழ்க்கை எங்கெங்கோ போய்விட்டது. இப்போது அவர் சென்னையில் இருக்கிறார் என்பதே எனக்கு பஷீர் சொல்லித்தான் தெரியும். இத்தனை வருடங்கள் கழித்து அவரை பார்க்க போனேன். டிராவல்ஸ் ஆபீஸில் உட்கார்ந்திருந்தார். கொஞ்சம் நரையடித்து ஆளே மாறி போயிருந்தார். லஞ்சுக்கு வெங்கட் நாராயண ரோட்டுக்கு பக்கத்தில் இருந்த அவரது பிளாட்டுக்கு அழைத்து போனார். வீட்டில் அவரது ரூமில் நுழைந்ததும் பரவசமாக இருந்தது. ரூமை அடைத்து பெரிய DVD library இருந்தது. அத்தனையும் உலகப் படங்கள்.
டு லிவ் பார்த்துட்டியா? செம பொலிட்டிக்கல் படம். டொரண்டினா கலெக்ஷன் மொத்தமாக என்கிட்ட இருக்குது. டைம் கிடைக்கும்போது இங்கே வந்து பாரு. மெலினாவெல்லாம் பார்த்துருப்பல்ல? சில்வர் ஷால்த் பார்த்துட்டியா? கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம்டா. என்ன ஸ்டோரி டெல்லிங்குங்கிற என தடதடவென தனபால் பேச பேச எனக்கு படா ஆச்சரியம். டிஆரின் ரசிக குஞ்சு தனபாலா இவர் என தோன்றியது. அதை பற்றி பேசிய போது, அது மட்டும் இல்லை, நிறைய மாறிட்டோம்டா. வாழ்க்கை, டிராவல்ஸு, ரசனை எல்லாமே மாறிப்போச்சு. இப்போ எல்லாமே தீவிரமாக தேவைப்படுது, மெச்சூர்டாக தேவைப்படுது. வேஹோம் படத்தில் வர கிளவியோட முகம் மாதிரி மனசு சலனம் இல்லாமல் ஆக ட்ரை பண்ணிட்டே இருக்கு என்றார் சிரித்தபடி. தனபால் இப்படியெல்லாம் பேசுவாரா எனக்கு சந்தோஷமாக இருந்தது. வரும்பொழுது வாசலுக்கு வந்ததும் ஓடி போய் ஐயம் பட டிவிடியை கொண்டு வந்து இதை வச்சுக்க என கொடுத்தார். மாற்றம் என்பது எவ்வளவு அற்புதமான சொல் என்பதை வரும்போது யோசித்துக் கொண்டே வந்தேன். ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு காலத்திலும் எவ்வளவு மாற்றங்கள் வந்து விடுகின்றன. சின்ன வயதில் ரஜினி பிடிக்கும் என்று சொன்ன பெரும்பாலான நண்பர்களுக்கு இப்போது கமல்தான் பிடிக்கிறது. அப்போது கமல் பிடிக்கும் என்ற பல பேர் இப்போது ரஜினி பிரியர்கள். இரண்டு பேரையும் பிடிக்கும் என்கிற இடத்துக்கு பல பேர் வந்துவிட்டார்கள். தீவிர ரசிகர்கள் என்ற இனமே இப்போது இல்லை என்பதுதான் ஆறுதலான மாற்றம். ரஜினி கணேஷ், பாட்ஷா சுரேஷ் என அடைமொழி போட்டுக்கொண்டு முக்கோண ஹேர் ஸ்டைல் பண்ணி கொண்டவர்கள் பலர் இப்போது மாறிவிட்டார்கள். என்னோடு DONFல் பணியாற்றிய தீவிர கம்யூனிஸ்டாக இருந்த நண்பன் இப்போது காங்கிரஸ் கவுன்சிலர். பெட்ரோல் செலவுக்கும் செல் பில்லுக்குமே மாதம் 30,000 வந்துடுது மாப்பிள்ள என்கிறான் கழுத்து செயினை இழுத்து விட்டபடி. ரகுமான் வந்தப்போ என்னால் ஜீரணிச்சுக்கவே முடியலைங்க. ராஜா மேலே அவ்வளவு பைத்தியம். ராஜாவை விட்டா வேற யாரை வர முடியும்னு ஒரே நினைப்புதாங்க. ரகுமான்லாம் ஆளே இல்லைன்னு கொந்தளிச்சுட்டே இருந்தேன். அது முட்டாள்தனம்னு அப்புறம் புரிஞ்சிருச்சு. He is also a legend, ஜீனியஸுங்க. மாற்றத்தை மனசு உடனே எடுத்துக்க மாட்டேங்குது பாருங்க என ஹவுசிங் போர்டு பார்க்கில் உட்கார்ந்து அம்பேத்கர் சொன்ன பொழுது ஒரு பருவம் கடந்து விட்டிருந்தது. டோனியை பார்த்தப்போ எனக்கு இப்படித்தான் எரிச்சலா இருந்துச்சு. சச்சின் மாதிரி வர முடியுமான்னு. வேர்ல்டு கப்பு ஃபைனல்ல ஷார்ப்பாக பார்த்துக்கிட்டு ஒரு சிக்ஸரை போட்டான் பாருங்க, அங்கேயே மாறிட்டேன் என்றார் கூடவே வினோத். காதலிக்கு நிச்சயம் என தெரிந்ததும் ஆஃப் அடித்து விட்டு போய் உன்னை போட்டு தள்ளிட்டு நானும் போய் சேர்ந்துடுறேன்டி என ரகளை பண்ணி விஷம் குடித்து தப்பிய கணேசன் இப்போது 3 பெண் பிள்ளைகளுக்கு அப்பா. அதை நினைச்சா இப்பவும் சிரிப்பா வருது. நம்ம சீரியல்ல செம காமெடி எபிசோடுங்க அது என குலுங்கி சிரிக்கிறார் இன்று. காதலித்து கல்யாணம் பண்ணி கொண்ட பாலு சித்தப்பா தனது மகள் காதலித்து வந்து நின்ற பொழுது ஒப்புக்கொள்ளவில்லை. இப்போ ஏன் இப்படி மாறிட்டீங்க என போராடி வீட்டை விட்டு ஓடிப்போய்தான் கல்யாணம் செய்து கொண்டார்கள் அவர்கள். 4-5 வருடங்களுக்கு பிறகு இப்போது சமாதானமாகி ஒன்றாகிவிட்டார்கள். எப்போது எந்த கணம் இந்த மனமாற்றங்கள் நிகழ்கின்றன என்பதுதான் எனக்கு வியப்பு.
மனித மனம்தான் உலகின் மிகப்பெரிய வேதியியல் கூடம். அவன் ரொம்ப மாறிட்டாம்பா என்கிற டயலாக்கை கேட்கும் பொழுது எல்லாம் எனக்கு செம காமெடியாக இருக்கும். மாற்றம் ஒன்றை தவிர மாறாதது எதுவும் இல்லை. சம்போ சிவசம்போ. அன்பு துரோகமாக மாறுவதும், காதல் வலியாக மாறுவதும், மகிழ்ச்சி துயரமாக மாறுவதும் நம்மால் கண்டறிய முடியாத கணங்களின் மேல் நடந்து கொண்டே இருக்கின்றன. நாம் வாழ்வது அந்த கணங்களும் மாறும் என்ற நம்பிக்கையின் கணங்களில்தான். ஒவ்வொரு காலத்துக்குமான சமூக மதிப்பீடுகளும் எனக்கு வியப்புதான். ஐயோ மாப்பிள்ளை குடிப்பாராம்ல என்கிற குரல் இப்போது ஏங்க குடிக்காதவன் இப்ப யாருங்க, குடிக்கிறேன்னா தான் ஆச்சரியம் என மாறிவிட்டது. தப்பான ஆளுங்க, லஞ்சம்லாம் வாங்குறவராம் என்ற குரல் மேல் மேல் வரும்படியெல்லாம் இல்லையா, என்னங்க பொழைக்க தெரியாத ஆளா இருக்காரு என மாறிவிட்டது. தர்மம் என்ற சொல் பாதிக்கு மேல் வன்மம் என்ற சொல்லாக மாறிவிட்டது. தவறுகள் அவமானத்துக்கு உரியன அல்ல என்கிற அளவுக்கு சமூகம் வசதியாக மாறிவிட்டது. வீட்டில் இருக்கிற எவர் சில்வர் செம்பும் ஈசி சேரும் 25 வருடங்களாக அப்படியே இருக்கின்றன. ஆனால் 2 வருடத்தில் 3 மொபைல் மாற்றிவிட்டோம். இதுதான் இந்த சமூகத்தின் மாற்றம். எங்கள் தெருவில் இருந்த சரவணன் லாட்டரி பைத்தியம். சம்பாதிக்கிற பணத்தில் பாதிக்கு மேல் லாட்டரிக்கே விட்டு விடுவார். ஒருமுறை கும்பகோணத்தில் சுரண்டல் லாட்டரியில் கிழித்திருக்கிறார். காசு விழவிழ மறுபடி மறுபடி கிழித்து கொண்டே இருந்திருக்கிறார். 1000 ரூபாய்க்கு மேல் கிழித்துவிட காசை வச்சுட்டு கிளி என கடைக்காரர் தடுக்க பயங்கர ரகளை. அடிதடி கேசாகி ஒரு மாசத்துக்கு திருச்சி ஜெயிலில் கிடந்தார். ஜெயிலிலிருந்து திரும்பி வரும் பொழுது தஞ்சாவூரில் 1000 ரூபாய்க்கு லாட்டரி சுரண்டி மறுபடி தகராறு இழுத்த சரித்திர நாயகன் சரவணன். திடுதுப்பென்று ஒரு நாள் லாட்டரிக்கு தடை வந்த பிறகு பாதி பைத்தியமாக திரிந்தார் பார்ட்டி. பதுக்கல் லாட்டரிக்கெல்லாம் போய் சிக்கி கொஞ்சம் கொஞ்சமாக அதிலிருந்து மீண்டு இப்போது ஆளே மாறிவிட்டார். சூதாட்டத்தை விட மோசமான விஷயம் இல்லைங்க, நல்ல வேளை இந்த அளவுல தப்பிச்சிட்டேங்க என்பவர் இப்போது EB ஆபீஸில் பியூனாக உழைக்கிறார். நாளைக்கே தமிழ்நாட்டில் தீவிர மதுவிலக்கு வந்துவிட்டால் என்னாகும்? பிளாக்கில் சரக்கு தேடுவது, கள்ளச்சாராயம் என அலைப்பாய்ந்து ஒரு கட்டத்தில் குடிமகன்கள் மொத்தமாக திருந்தி தெளிவான மாற்றம் வந்துவிடும் இல்லையா? KPS தாத்தாவுக்கு அவரது சைக்கிள் தான் எல்லாம். தினம் தினம் காலையில் எழுந்ததும் சைக்கிளை எண்ணெய் போட்டு துடைத்து விட்டுத்தான் அடுத்த வேலை. ஹேண்ட்பரில் குஞ்சம் கட்டி மட்காடில் ஸ்டிக்கர் ஒட்டி அந்த சைக்கிளை அலங்கரிப்பதுதான் அவருக்கு பாதி வேலை. ஒரு மகாராஜா குதிரையில் வருகிற மாதிரிதான் அந்த சைக்கிளை அவர் ஃபீல் பண்ணுவார். யாராவது அவர் சைக்கிளில் கை வைத்தாலே டென்ஷன் ஆகிவிடுவார். ஒரு முறை தெரியாமல் சாவியை திருடி சைக்கிளை எடுத்து போனதற்காக மாதக்கணக்கில் நண்பனோடு பேசாமல் இருந்திருக்கிறார். அந்த சைக்கிளில்தான் அவரது காதல், நட்பு, கல்வி, வேலை என பல நினைவுகள் சுழன்று கொண்டிருந்தன. தாத்தாவின் நண்பர்கள் எல்லாம் மோட்டார் பைக், கார் என அடுத்தடுத்த மாற்றங்களுக்கு போய்விட இவர் மட்டும் சாகிறவரை அந்த சைக்கிளில் தான் போய் வந்தார். பணம் காசு வந்தபோது கூட இவனை விட முடியாதுப்பா என அந்த சைக்கிளையே கட்டிக்கொண்டார். தாத்தா செத்து போய் அவரை தூக்கி போன போது அந்த ஹீரோ சைக்கிள் திண்ணையில் தனியே கிடந்தது. மட்காடில் உதிர்ந்த பெயர் எழுத்துக்களோடு பின்னொரு நாள் கொல்லையில் உடைந்து கிடந்த அந்த சைக்கிளை பார்த்தேன். ஆயிரம் ஆயிரம் ஹாரன் ஒலிகளுக்கு நடுவே இப்போதும் அதன் சித்திரம் தோன்றுகிறது. ஒவ்வொரு நாளும் புதிது புதிதாக பூக்கும் பூக்களை தருவது வேரின் பழமைதான் என ஜப்பானிய பழமொழி இருக்கிறது. மாற்றம் என்பது ஒரு சுழற்சி. எல்லா புதிய மாற்றங்களும் ஏதோ ஒரு பழமையின் விதையில் இருந்தே கிளைக்கும். ஃபாதர் ஆண்டர்சன் என்ற படத்தில் ஒரு வசனம் எனக்கு எப்போதும் நினைவிருக்கும். ஒரு மகனுக்கும் அப்பாவுக்குமான உணர்வுகளை பேசும் படம் அது. மகனுக்கும் அப்பாவுக்கும் ஏதாவது சண்டை வந்து கொண்டே இருக்கும். வயதான அந்த அப்பா எப்போதும் இருமிக்கொண்டு அறையின் மூலையில் முனகி கிடப்பார். மகனின் குடும்பம் அவரை கண்டுகொள்வதே இல்லை. அவரது 3 வயது பேரன் மட்டும் தாத்தாவை நேசிப்பவனாக இருப்பான். ஒரு நாள் மகன் அவரை கொண்டு போய் வலுக்கட்டாயமாக முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டு வருவான். அப்போது அவனிடம் அவனது 3 வயது மகன், ஏன்பா தாத்தாவை கொண்டு போய் வெளியில விட்டீங்க என்று கேட்பான். அதற்கு இவன், பழசையெல்லாம் மாத்தினாதான்ப்பா நம்ம லைஃப் மாறும், தாத்தா பழசாகிட்டாரு என பதில் சொல்வான். உடனே பக்கத்தில் மாட்டப்பட்டிருக்கும் ஜீசஸ் படத்தை காட்டி அந்த குட்டி பையன் கேட்கும் ஒரு கேள்விக்கு திகைத்து நிற்பான் அந்த பையன். இந்த ஜீசஸ் கூட ரொம்ப பழைய ஆள்தானே, இவரை ஏன்பா இன்னும் இங்க வச்சிருக்க? அத்தியாயம் 52 நிறைவுற்றது. எழுத்தாளர் ராஜு முருகனின் Vattiyum Mudhalum. குரல் yavi mayila.